ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். வீடியோ வந்து கொஞ்சம் நாளாக போட முடியல. அது பாப்பாங்களாம் லீவுக்கெல்லாம் வந்திருந்தாங்களா, அதனால் போட முடியல சரியா. ஸோ இனிமேல் வீடியோ போடலான்னு இருக்கிறோம். சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? பாப்பாவுக்கு வந்து பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்க போயிருந்தோம். அப்போ வந்து டாப்ஸ் வந்து ரேட் கம்மியாக போட்டிருந்தாங்க, 200 ரூபா போட்டிருந்தாங்க. ஸோ வந்து 5 டாப் வந்து 1000 ரூபாய் எடுத்துருக்கேன். எங்களோட இதில் இது பட்ஜெட்டுக்கு பரவாயில்லன்னு நினச்சி நாங்கள் எடுத்தோம். அதே மாதிரி இது நாங்கள் எடுத்தது பரவாயில்லையா இல்லை ரேட் அதிகமானு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். வாங்க அந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், ஓகேங்களா? இது ஒரு டாப்பு, இது ஒரு டாப். பாப்பாவுக்கு தான் எடுத்தோம், சின்ன பாப்பாவுக்கு. இது வந்து பெரிய பாப்பாவுக்குன்னு எடுத்தோம், ஆனால் அவளுக்கு பத்தலை. ஸோ இதுவும் சின்ன பாப்பாவுக்கு தான். நல்லா இருக்குதுங்களா? வீடியோ நானே எடுக்கிறதுனால கிளியராக தெரியல. ஓகேங்களா, இப்போ தெரியுதா? இது வந்து இது ஒரு ட்ரெஸ்ஸு. அப்புறம் இது வந்து பெரிய பாப்பாவுக்கு. ஆமாம், இது எல்லாமே வந்து ஒரு டாப் வந்து 190 ரூபான்னு போட்டிருந்தாங்க. ஆமாம், ஸோ அது பரவாயில்லையா இல்லையாங்கிறத நீங்கள் தான் சொல்லணும், எனக்கு தெரியாது. நான் ரேட் எப்பவும் கொஞ்சம் இதாக எடுப்பேன். சரி டாப்ஸ் தானே ரேட் கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு அந்த ரேட்டில் எடுத்தேன். அப்புறம் இது குட்டி பாப்பா செலக்ட் பண்ணா, மீதி நான் செலக்ட் பண்ணேன். இது வந்து அவளே தான் செலக்ட் பண்ணா. அவளுக்கு இது பிடிச்சிருச்சு, எனக்கு இது வேணுமான்னு கடையிலே ஒரே ராவடி பண்ணான். ஸோ அதனால் இது பாப்பாவுக்கு எடுத்துட்டேன். ஓகேங்களா? இது நல்லா இருக்குதா எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். இந்த 5 ட்ரெஸ்ஸில் எந்த ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.